எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள் நமக்கு வைகுண்ட ஏகாதசி இல்லைங்களா? இப்படி இந்த அற்புதம் பொருந்திய நன்னாளன்னைக்கு நம்ம வீடுகளில் செல்வ வளங்கள் அனைத்துமே நிறையணும், நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்ட நிலையும் அடியோடு ஒழியணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பணவரவிற்கு ஆதார சக்தியை விளங்கக்கூடிய பச்சை கற்பூரத்தை எந்த குறிப்பிட்ட இடங்களில் வைக்கணும், இதனால் கிடைக்கக்கூடிய மிகுதியான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக பெருமாளுக்குரிய வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசி திதிகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அதுவும் ஏகாதசி திதியானது வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை நாட்களில் வருது அப்படின்னு சொன்னாலே இன்னுமே விசேஷம். அப்படி அந்த விதத்தில் நமக்கு இந்த வைகுண்ட ஏகாதசி வெள்ளிக்கிழமை நாளோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் இந்த குறித்த நன்னாளன்னைக்கு நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான பணம் சார்ந்த தடைகளும் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பணவரவிற்கு ஆதார சக்தியை விளங்கக்கூடிய பச்சை கற்பூரத்தை ஒரு சில குறிப்பிட்ட இடங்களில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பச்சை கற்பூரத்தை நீங்கள் புதுசாக வாங்கி மட்டும்தான் வைக்கணும். நீங்கள் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய பச்சை கற்பூரத்தை பயன்படுத்த வேண்டாம். புதிதாக நீங்கள் வாங்கி பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வாங்கக்கூடிய பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரம் பார்த்து வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சுக்கிரஹோரை நேரம் காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு வசதிப்படுமோ அதுக்கு ஏற்றாற் போல வாங்கிடுங்க. எத்தனையோ தெய்வாம்சம் பொருந்திய பொருட்கள் இருந்தாலுமே பெருமாளுக்கும் இந்த பச்சை கற்பூரத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த பொருளுக்குண்டான முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். பச்சை கற்பூரம் அப்படின்னு சொன்னாலே தெய்வீக மனம் நம்மளுடைய ஞாபகத்தில் வரும். குறிப்பாக திருப்பதி பெருமாள் சன்னதியில் ஞாபகத்துக்கு வரக்கூடியது இந்த பச்சை கற்பூரம். ஒரு மனிதனை ஆக்கப்பூர்வமாக மாற்றணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பச்சை கற்பூரத்தினுடைய நறுமணம் கண்டிப்பாக அந்த மனிதனை ஆக்கப்பூர்வமாக மாற்றும். உணவினுடைய சுவைக்காக பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தக்கூடியவர்கள் இன்றளவும் இருக்கிறோம். இப்படி பச்சை கற்பூரத்தினுடைய மகிமைகள் சொல்லிக்கிட்டே போகலாம். திருப்பதியில் பெருமாளுடைய நெற்றிக்கு இடுவதில் பச்சை கற்பூரம் முக்கியமான பங்கு வகிக்குது. அதே போல பெருமாளுடைய தாடையிலையும் பச்சை கற்பூரம் சாற்றப்படுவது அப்படிங்கிறது வழக்கமாக இருக்கு. இது எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திருவரங்கத்தில் பெருமாளுடைய சேவையிலேயே தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர் தான் ஸ்ரீ ராமானுஜர். ராமானுஜருக்கு ஒரு தடவை மனதில் எழக்கூடிய ஆசை பார்த்தீங்கன்னா திருவேங்கடவருக்கு, அதாவது ஏழுமலையானுக்கு ஒரு நந்தவனமும் தபோவனமும் அமைக்கணும் அப்படிங்கிற ஆசையானது இருக்கும். அதனால ராமானுஜர் ஒரு நாள் தன்னுடைய சீடர்கள் கிட்ட யாராவது ஏழுமலையானுக்கு அன்றாட மாலை கட்டித்தரக்கூடிய பாக்கியத்தை ஏற்றுக்கொள்வீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது பலரும் பார்த்தீங்கன்னா அமைதியாக இருப்பாங்க. அதில் குறிப்பிட்டு அனந்தாழ்வார் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கைங்கரியத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே சந்தோஷத்தோடு சொல்வார். அப்போ ஸ்ரீராமானுஜரும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே மகிழ்ச்சி அடைவார். அனந்தாழ்வாரும் தன்னுடைய மனைவியும் திருமலைக்கு புறப்பட்டு போவாங்க. அங்கே திருமலையில் இருக்கக்கூடியவர் தான் திருமலை நம்பி. இவர் ராமானுஜருடைய தாய்மாமன். இப்போ என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா அனந்தாழ்வாரும் அவருடைய மனைவியும் தங்கறதுக்காக சின்ன சின்ன ஏற்பாடுகள் செய்திருப்பாங்க.
அவங்களுக்காக ஒரு குடிசையும் அமைத்து கொடுத்திருப்பாங்க. அனந்தாழ்வார் தான் வந்த வேலையான நந்தவனம் அமைக்கக்கூடிய விஷயத்தை வந்து செய்ய ஆரம்பிப்பாரு. நல்ல நறுமணமுள்ள பூச்செடிகள் அனைத்தையுமே நடுவார். தன்னுடைய குருவினுடைய பெயரால ராமானுஜ நந்தவனம் அப்படின்னு பெயரும் சூட்டுவாரு. இப்போ இந்த நந்தவனம் அதே பெயர்ல இருக்கும். கோடை காலத்துல பாத்தீங்கன்னா நந்தவனத்திற்கு தண்ணீர் வேணும் அப்படிங்கிறதுக்காகவே அனந்தாழ்வார் குளம் வெட்டக்கூடிய பணியை தொடங்குவாரு. குளத்துல நீர் சேர்த்து வைத்தா நந்தவனத்துக்கு எப்பயுமே தண்ணி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி குளம் வெட்டக்கூடிய பணியை தொடங்கும் பொழுது தனியா வேலை செய்ய முடியாது இல்லைங்களா? அதனால அவருடைய மனைவியும் உடன் சேர்த்து வேலைக்கு அழைப்பாரு. இருவரும் சேர்ந்தே வேலையை ஆரம்பிப்பாங்க. வெட்டக்கூடிய மண்ணை எடுத்து வெளியில தள்ளி கொட்டணும் இல்லைங்களா? அதனால அனந்தாழ்வார் மண்ணை வெட்டி கொடுப்பாரு. மனைவி பாத்தீங்கன்னா தலையில சுமந்து கொண்டு கொண்டு போய் கொட்டுவாங்க. அப்ப அந்த பெண்மணி கர்ப்பமாவும் இருப்பாங்க. இதை பார்க்கக்கூடிய ஒரு சிறுவன் ஓடி வந்து நான் உங்களுக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அனந்தாழ்வார் வேண்டாம் அப்படின்னு சொல்லி மறுத்துருவாரு. அந்த பையனும் கூலி கூட வேண்டாங்க, ஆனா நான் உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யலாம்னு சொல்லி ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே கோபத்தோடு அனந்தாழ்வார் சொல்லிடுவாரு. இறைவனுக்கு முழுமையா செய்யக்கூடிய பணிகளை தானும் தன்னுடைய மனைவியும் ஏற்று செய்யணும் அப்படிங்கிறத மனதுல உறுதியா வைத்துக்கொண்டு அந்த உதவியை வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாரு. அதுக்கப்புறமா அனந்தாழ்வார் சொல்லியும் போகாத அந்த சிறுவன் ஒரு பக்கம் மறைந்திருப்பாரு. அப்ப அனந்தாழ்வாருடைய மனைவி மண்ணை சுமந்து செல்லும் பொழுது, அம்மா நாங்க இது வரைக்கும் கொண்டு வந்து கொடுங்க, இதுக்கப்புறம் நான் கொண்டு போய் கொட்டுறேன் அப்படின்னு சொல்லுவாரு. சரின்னு அந்த மனைவியும் பார்த்தீங்கன்னாக்கா ஒத்துக்கொள்வாங்க. கணவர் சொல்லி இருந்தாலுமே அந்த சிறுவனுடைய அன்பை அன்னையால் மறுக்க முடியாத காரணத்தால சரின்னு ஒத்துக்குவாங்க. ரொம்பவும் வேக வேகமா பணிகள் எல்லாமே நடக்கும். அப்ப அனந்தாழ்வாருக்கு ஒரு சின்ன சந்தேகம் வரும். எப்படி வேகமா நீ கொண்டு போய் எல்லா மண்ணையும் கொட்டிட்டு வர அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு எந்த ஒரு களைப்பும் தெரியல அப்படின்னு சொல்லி மனைவி சொல்லிடுவாங்க. இருந்தாலும் அனந்தாழ்வாருக்கு ஒரு சின்ன சந்தேகம் மனதில் ஒட்டிக்கொள்ளும். என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட இடம் வரைக்கும் மனைவி மண் சுமந்து போவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சிறுவன் ஓடி ஓடி மண்ணை கொட்டி கொண்டு வந்து கொடுப்பாங்க. இதை பார்த்ததுமே அனந்தாழ்வாருக்கு ரொம்ப கோபம் வந்துடும். அப்ப பக்கத்துல இருக்கக்கூடிய கடப்பாரையை எடுத்து வீசுவாரு. இதனால சிறுவனுடைய தாடையில காயமானது ஏற்படும். ரத்தம் சொட்ட சொட்ட சிறுவன் ஓடி போயிடுவாரு. மறுநாள் காலையில கருவறையை திறக்கும் பொழுது அர்ச்சகருக்கு ரொம்பவுமே அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா பெருமாளுடைய தாடையில ரத்தம் வழிந்து கொண்டிருக்கும். அப்ப அர்ச்சகர் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பதட்டமா இருக்கும் பொழுது அனந்தாழ்வாரை அழைத்து வா அப்படின்னு சொல்லி ஒரு அசரீரியானது கேட்கும். உடனே அர்ச்சகர் அனந்தாழ்வாரை அழைத்து வருவாரு. பெருமாள் சன்னதிக்கு முன்பாக ஓடோடி வரக்கூடிய அனந்த பெருமாளுடைய தாடையில ரத்தம் வழிந்து கொண்டிருப்பதை பார்ப்பாரு. அனந்தாழ்வானுடைய கண்களுக்கு பெருமாள் சிறுவனாவே காட்சி தருவாரு. அனந்தாழ்வார் ரொம்பவுமே கதறி போய் சொல்லிடுவாரு, பெருமாளே வந்தது நீங்கன்னு தெரியாம நான் இப்படி ஒரு தவறு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுவாரு அனந்தாழ்வார். இப்ப அடுத்ததா பெருமாள் என்ன செய்வாருன்னு பாத்தீங்கன்னா, உன்னுடைய கைகளால தொடுக்கக்கூடிய மலர் மாலைகளை நீ அளிக்கும் பொழுது நான் ரொம்பவுமே மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனா கர்ப்பிணியான உன்னுடைய மனைவி மண் சுமக்கும் பொழுது என்னால பொறுத்து கொள்ள முடியல, அதனாலதான் சிறுவன் வேடத்துல வந்து உதவி செய்யலாங்கிறத முடிவு செஞ்சேன் அப்படின்னு சொல்வாரு. இப்ப அனந்தாழ்வார் ரொம்பவுமே சந்தோஷமாயிட்டு பெருமாளுடைய திருவடிகள்ல விழுந்து வணங்குவாரு. இருந்தாலும் பெருமாளுடைய தாடையில வடியக்கூடிய ரத்தம் நிக்கவே இல்லை. இப்ப தாடையில வடியக்கூடிய ரத்தத்தை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது பச்சை கற்பூரத்தை எடுத்து என் மேல வை, அதாவது தாடையில வை அப்படின்னு சொல்லி ஒரு அசிரீரி கேட்கும். உடனே பெருமாளுடைய தாடையில ரத்தம் வடிந்திருக்கக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரத்தை கொண்டு போய் அர்ச்சகர் வைப்பாரு. அந்த ரத்தம் வடியக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா அப்படியே முற்றிலும் நின்று போயிடும். இதனாலதான் பெருமாளுடைய தாடையில பச்சை கற்பூரம் வைக்கக்கூடிய பழக்கம் இன்றளவும் தொடர்ந்துட்டு இருக்கு.
இதனால தான் தெய்வீக மனம் தரக்கூடிய பச்சை கற்பூரமும் பெருமாளுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு அப்படிங்கிறது ரொம்பவுமே உன்னதமானதாக பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட அந்த தெய்வாம்சம் பொருந்திய பொருள் நம்ம வீடுகளில் இந்த குறிப்பிட்ட வைகுண்ட ஏகாதசி நாளன்னைக்கு ஒரு சில குறிப்பிட்ட இடங்களில் வைப்பதன் பலனாக நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான பணம் சார்ந்த தடைகளும் தீரும், பணவரவு அப்படிங்கிறது சேர்ந்துகிட்டே இருக்கும். சரி, எந்த குறிப்பிட்ட இடங்களில் வைக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? முதலாவது இடம், நம்ம வீட்டினுடைய பூஜை அறையில் ஒரு சின்ன கிண்ணத்தில் நம்ம நாணயம் போட்டு வைத்திருப்போம் பார்த்தீங்களா? அந்த நாணய கிண்ணத்தில் இருக்கக்கூடிய நாணயத்தை சுத்தம் செஞ்சுட்டு அந்த நாணயத்தோடு ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இது முதலாவது இடம். அடுத்ததை இரண்டாவது பார்த்தீங்கன்னா, வீட்டினுடைய வரவேற்பறையில் நீங்கள் உருளி வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னாக்கா உருளி நீரில் நீங்கள் நுணுக்கி சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். உருளி வைக்கக்கூடிய பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மேல் பக்கத்தில் நீங்கள் ஒரு கிண்ணத்தில் பச்சை கற்பூரத்தை போட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மொத்தத்தில் பச்சை கற்பூரத்தினுடைய நறுமணம் வீடு முழுக்க நிறையணும். அதுக்காக தான் குறிப்பிட்டு வரவேற்பறையில் வைக்கிறோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வீட்டில் பணம் வைக்கக்கூடிய இடம் இருக்கும் இல்லைங்களா? அப்படி அந்த பணப்பெட்டி இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது பணப்பெட்டியில் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை நீங்கள் திறந்த நிலையில் வைப்பது அப்படிங்கிறத செய்துருங்க. இல்லை சிவப்பு நிற வஸ்திரத்திலையோ இல்லை மஞ்சள் நிற வஸ்திரத்திலையோ ஒரு முடிச்சு மாதிரி கூட கட்டி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இது மூன்றாவது இடம். அடுத்ததாக நான்காவது, ஆண்கள் பெண்கள் பயன்படுத்தக்கூடிய பர்சுகளில் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை ஒரு வெள்ளை காகிதத்தில் மடித்து வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக ஐந்தாவது, வீட்டில் துளசி மாடம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது துளசி மாடத்துக்கு பக்கத்தில் நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்தில் கண்டிப்பாக நீங்கள் பச்சை கற்பூரம் சேர்த்து இந்த வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கூடவே துளசி மாடத்துக்கு அருகாமையிலேயே நீங்கள் ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இந்த குறிப்பிட்ட ஐந்து இடங்களில் வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு, ஏகாதசி நாளன்னைக்கு, வைகுண்ட ஏகாதசி நாளன்னைக்கு நீங்கள் பச்சை கற்பூரத்தை வைத்தாலே ஏற்படக்கூடிய எல்லா விதமான பணம் சார்ந்த தடைகளும் தீரும், பணம் மழை போல சேரும். அதனால வாய்ப்பை தவற விட வேண்டாம். இந்த பச்சை கற்பூரத்தை இந்த வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு வச்சுட்டு நீங்கள் அப்படியே விட்டுறலாம். பச்சை கற்பூரம் அந்த காற்றோடு சேர்ந்து அந்த கரையை ஆரம்பிச்சிடும். அதனால அதை நம்ம மாற்றணும் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாது. எத்தனை நாள் இருந்தாலும் சரி அத்தனை நாள் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா அற்புதமான இந்த வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி திருநாளின் பொழுது பணவரவிற்கு ஆதார சக்தியை விளங்கக்கூடிய பச்சை கற்பூரத்தை எந்த குறிப்பிட்ட இடங்களில் வைக்கணும், இதனால கிடைக்கக்கூடிய மிகுதியான பலன்களும் பெருமாளுக்கும் பச்சை கற்பூரத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய எல்லா விதமான தகவல்களையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.